ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Mylai Golden Ibrahim. இன்றைக்கி நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அவருடைய சஹாபாக்கள், அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்டு தோழர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, சில விஷயத்தை கேட்குறாங்க. அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹ்விற்கு பிடித்த காரியங்கள் எதாவது இருக்குதா, இருந்தால் சொல்லிக் கொடுங்க. அப்போ இருக்குதுப்பா, அல்லாஹ்விற்கு பிடித்த மிக முக்கியமான காரியங்கள்லாம் நிறைய விஷயம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிக்கோங்க. அதில் முதல் விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திகா, நீங்கள் தொழுகையை அதனுடைய உரிய நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள். அது இறைவனுக்கு பிடிச்ச மிக முக்கியமான காரணம், முதன்மையான காரணம். அதாவது ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகை கடமைன்னு சொன்னால், ஃபஜ்ரு குறிப்பாக 5:10 காலையில், 5:15, 5:20 அந்த மாதிரி டயத்தில் நிறைய பள்ளிகள் வச்சுருக்காங்க. அப்போ இந்த தொழுகையை அந்த உரிய நேரத்தில் தொழுதாதான் அது நன்மை இருக்குது. தூங்கிட்டு அதுக்கு பிறகு எந்திரிச்சு தொழுதா அது வந்து எந்த ஃபைதாவும் இல்லை. அதுபோல் லுகரு, அசரு, மஹரிப்பு, இஷா இந்த மாதிரி ஐவேளை தொழுகையை உரிய நேரத்தில் நம்ம தொழுகணும். அது போக ரெண்டாவது காரணம் பிருல் வாலிதைனி நாங்கள் ரசூலுல்லாஹ். அதாவது ரெண்டாவது காரணம் என்னென்னு சொன்னால், பெற்றோர்களுக்கு நன்மாராயம் செய்வது, நன்மை புரிவது. நமக்கு வைதிகமான தாய் தந்தை இருப்பாங்க. இதே குடும்பத்தில் சில பேருக்கு 2 பேர் இருப்பாங்க, சில பேருக்கு ஒருத்தர் இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு நாம் குழந்தையாக இருக்கும் பொழுது நம்மளை எப்படியெல்லாம் அவங்க பார்த்தாங்களோ, இப்போ அவங்க குழந்தையான பருவத்துக்கு வந்துட்டாங்க. எதற்கெடுத்தாலும் பிறருடைய தயவு தேவைப்படுது. இப்போ நாம் சின்ன வயசில் இருக்கும் பொழுது எங்கே பார்த்தாலும் பாத்ரூம் போயிடுவோம், சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம், பாத்ரூம் போயிடுவோம். சாப்பிட்டு அந்த கையை என்ன பண்ணுவாங்க, அப்படியே சாப்பாடை வச்சுட்டு நம்மளை க்ளீன் பண்ணுவாங்க. அருவருப்பு பார்க்க மாட்டாங்க, நாத்தம் அடிக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னுடைய பிள்ளை அப்படி கண்ணுங்கருத்துமாக நம்மளை பார்த்து வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட தாய் தந்தையரை அந்த வயதிக பருவத்தில் சில விஷயங்களை இறைவன் குர்ஆன் மூலமாக நமக்கு சொல்லித்தரான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஐயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. இது போல் அந்த வசனத்தில் சொல்லி கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்லுவான், முதலில் நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுதான். ரெண்டாவது என்ன, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யணும். அப்போ முதல்ல இறைவனை வணங்கணும், அதற்கு பின்னால் வேறு எந்த காரியமும் இல்லை. பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யணும். அந்த பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிடணும் அதை இறைவன் சொல்லித்தரான். அவர்களை நோக்கி நீங்கள் சீ என்று கூட சொல்லக்கூடாது. அதுபோல் பெற்றோர்கள் இருவரோ ஒருவரோ உங்களிடத்தில் இருக்க பெற்று அவர்கள் நீங்கள் அடைந்தால் அவர்களிடத்தில் நீங்கள் கனிவாக பேசுங்க, அவர்களை விரட்டாதீர்கள், சீ என்று சொல்லாதீர்கள், உங்களுடைய பணிவன் இறக்கி நீங்கள் தாழ்த்துங்க, அவரிடத்துல நல்லா கண்ணியமாக பேசுங்க. இதெல்லாம் இறைவன் நமக்கு சொல்லித்தரான் குர்ஆனில். இப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல இறைவனுக்கு பிடிச்ச காரியம்னா தொழுகை நிறைவேற்றுவது அவருடைய உரிய நேரத்தில், ரெண்டாவது பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது, மூணாவது அவனுடைய பாதையில் நம்ம என்ன பண்ணணும், போரிடணும். அப்போ மூணாவது காரணம் தான் ஜிகாது. எல்லாமே ஜிகாதுங்கில இங்கே நிறைய பேர் தவறான கண்ணோட்டத்தில் இருப்பாங்க, என்னமோ வாழை தூக்கிட்டு போய் வெட்டுற மாதிரி சொல்லுவாங்க. அது அப்படி இல்லை.
ஷைத்தானோட அதாவது போராடக்கூடிய விஷயம் கூட ஜிஹாது தான், சரிங்களா? பெண்கள் அந்த காலத்தில் நபிகள் நாயகத்தை கேட்கும் பொழுது, நாங்கள் ஜிஹாதுக்கு வரலாமா, போர் செய்ய வரலாமா, எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லும் பொழுது, நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் வந்து ஹஜ் உம்ரா போங்க, அதுவே உங்களுக்கு ஜிஹாது செய்த நன்மை கிடைக்கும்னாங்க. அப்போது ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டதுன்னு சொன்னால் நாட்டினுடைய பாதுகாப்புக்காகத்தான் போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குமே தவிர வேறு எந்த காரணத்துக்கும் இல்லை, சரிங்களா? அப்போ இறைவனுக்கு பிடித்த காரியம் சொன்னால் முதல்ல அஸ்ஸலாத்து அலா வக்திகா, பிருல் வாலிதைனி ரெண்டாவது காரணம், மூணாவது ஃபி சபில்ல, மூணாவது தான் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடக்கூடியது. அப்போ கண்ணியம் மிகுந்த என்னுடைய சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸு நமக்கு சொல்லக்கூடிய மிக ஆழமான ஒரு பாடம், வாழ்க்கையில் நாள்தோறும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு பாடம். முதல்ல இறைவனுக்கு பயந்து இறைவனை உரிய நேரத்தில் வணங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கையில் எடுக்கணும். அதற்கு பின்னால் பெற்றோர்களுக்கு நன்மை செய்யணும். அந்த பெற்றோரோட எப்படி நடந்துக்கிடணும் அதையும் இறைவன் சொல்லித்தரான். அப்போ இந்த விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் மூலமாகவும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழிகள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம கேள்விப்பட்ட பின்பு என்ன பண்ணுங்க, இதை வாழ்க்கையில் கடைபிடித்து ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பானாக. துவா செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் இதையெல்லாம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.